அமைச்சர் ஆகியோர் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில்
அடிப்படையில் இன்றைய தினம் 12 மாவட்ட விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறிந்து விவசாயிகளின் கருத்து கேட்பு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
2025-26ஆம் ஆண்டு தனி வேளாண் நிதிநிலை அறிக்கை தயாரித்தல் தொடர்பான இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள தமிழ்நாடு அரசு முன் எப்போதும் இல்லாத வகையில் வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கையை கடந்த 4 ஆண்டுகளாக தாக்கல் செய்து பல்வேறு சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றது. இந்த துறை ஏற்கனவே வேளாண்மை துறை என இருந்ததை வேளாண்மை உழவர் நலத்துறை என்று உழவர்களுடைய நலனிலே அக்கறை கொண்டு பெயர் மாற்றம் செய்து பல்வேறு சிறப்பான திட்டங்கள் இந்த துறையால் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. கடந்த 4 ஆண்டுகளிலே நிறைவேற்றப்பட்ட சில முக்கிய திட்டங்களை பற்றி இங்கே நான் கூற விரும்புகிறேன். முதலாவதாக, மண்ணில் உள்ள சத்துக்கள் எல்லாம் தற்போது ரசாயன உரங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு வருகின்ற இந்த சூழ்நிலையிலே மண்ணினுடைய வளத்தை காத்து இயற்கை வேளாண்மை செய்வதை ஊக்குவிக்கின்ற வகையிலே முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற சிறப்பான திட்டம் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டது. அதே போன்று விவசாயிகளுக்கு ஆடாதுடை, நொச்சி, வேப்பங்கன்றுகள் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை வேளாண் இடுபொருட்கள் வழங்கப்பட்டு இயற்கை வேளாண்மை ஊக்குவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அனைத்து கிராமங்களும் தன்னிறைவு பெற்ற கிராமங்களாக வளர்ச்சி பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கடந்த 4 ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து கிராமத்திலும் உள்ள தரிசு நிலங்கள் சாகுபடி நிலங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. மேலும் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுடைய பல்வேறு திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அந்த கிராமம் முழுமையான வளர்ச்சி பெற்ற கிராமமாக வளர்ந்திட அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே கடந்த 4 ஆண்டுகளிலே 10,000க்கும் மேற்பட்ட கிராமங்களிலே கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு அனைத்து திட்டங்களும் விவசாயிகளை சென்றடைந்திருக்கின்றன. அதே போன்று தொழிலாளர்கள் பற்றாக்குறை, வேளாண் தொழிலாளர்கள் பற்றாக்குறை உள்ள இன்றைய சூழ்நிலையில் வேளாண் இயந்திரமயமாக்கல் ஒன்றே அதற்கு தீர்வு என அறிந்து தமிழ்நாடு அரசு பல்வேறு இயந்திரங்களை மானிய விலையில் வழங்கி வருகின்றது. டிராக்டர்கள், பவர் டில்லர்கள், ரொட்டவேட்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு வேளாண் இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு 40 முதல் 50% மானியத்திலே வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் சோலார் மோட்டார், சோலார் ட்ரையர்ஸ் போன்றவை 70% மானியத்திலே வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் மட்டும் கிட்டத்தட்ட 52,000க்கும் மேற்பட்ட வேளாண் இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு கடந்த 4 ஆண்டுகளிலே மானிய விலையிலே வழங்கப்பட்டிருக்கின்றது.
நிறைய விவசாயிகள் ஏனைய ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் பயனடையணும்னா அவங்களுக்கு 100% மானியத்தில் வேணுங்கிற அந்த கோரிக்கையை வச்சு இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தில் ஒட்டுமொத்த குரலாக நான் பதிவு பண்ணுகிறேன்.
திரு ஆபிரகாம் சாணார்பட்டி, கானார்பட்டி.
விவசாயிகள் செழித்து வளர வேண்டும், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை. இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு நமக்கு வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கை உருவாக்குறதுக்கு நமது முதல்வர் அவர்கள் பாடுபட்டதுனால அவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த விவசாயிகள் அழிவுக்கு காரணமான ரெண்டு காரணிகள் ஒன்று உண்டு. ஒன்று, இன்று தமிழ்நாடு முழுக்க வனவிலங்கு எது காட்டுப்பன்றி. இந்த காட்டுப்பன்றியால் விவசாயிகள் இன்றைக்கு ஏகப்பட்ட அழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் பயிர்களை தான் அழிச்சுக்கிட்டு இருந்தது, இப்போ மனித உயிர்களையும் வேட்டையாட ஆரம்பிச்சுட்டு இந்த வனவிலங்குகள். ஆனால் அதை நீக்கிறதுக்கு இது வரைக்கும் நாங்களும் பல ஆண்டு காலமாக போராடி பார்த்தோம். ஆனால் இப்போ வந்திருக்கிற அரசு மட்டும்தான் நமக்கு ஒரு ஆறுதலான செய்தியை கொடுத்துருக்கு. எப்படி கொடுத்துருக்குன்னா, பன்னியை சுடலாம் அப்படின்னு.